அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி.
அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகிக் கொண்ட வீரா எவ்வுருவு குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன்.
வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளம். வாழ்க வளமுடன் ஐயா.
ஜடு ஜேம் ஜேம் தணத ஜணு ஜேம் ஜேம் தஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம். ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தணத ஜணு ஜேம் ஜேம் தஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம். ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தணத ஜணு ஜேம் ஜேம் தஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம். ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தணத ஜணு ஜேம் ஜேம் தஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம். ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தணத ஜணு ஜேம் ஜேம் தஜேம் ஜேம் தத்தஜம் ஜம் ஜேம் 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 தக்க ஜண்டு ஜேம் ஜேம் தண த ஜணு ஜேம் ஜேம் தஜ்ஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம் ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தண த ஜணு ஜேம் ஜேம் தஜ்ஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம் ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தண த ஜணு ஜேம் ஜேம் தஜ்ஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம் ஜேம் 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 தக்க ஜணு ஜேம் ஜேம் தண த ஜணு ஜேம் ஜேம் தஜ்ஜேம் ஜேம் தத்தஜம் தத்தஜம்.
மனிதன் இயங்கிக் கொண்டிருப்பான். அந்த மனிதனை அமைதிப்படுத்துவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல, ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். இப்போ இப்படி சொல்றேனே, நான் என்னுடைய பழைய பேச்சுக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பேராசிரியர் ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி குரங்கு பிஹேவியர், ஒரு பிஹேவியர் ஆஃப் the மங்கி அப்படிங்கிறத ஒரு கருப்பொருளாக எடுத்துக்கொண்டு அதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குரங்கை பிடிச்சி ஒரு அறைக்குள்ளே வச்சு கதவெல்லாம் சாத்திட்டு அந்த குரங்கை என்ன பண்ணுது அப்படின்னு வாட்ச் பண்ணணும் அப்படின்னு அந்த சாவி துவாரத்து வழியாக உள் நோக்கி பார்த்தார். உள்ள என்ன பண்ணுது அது அப்படின்னு அவருக்கு பெரிய ஷாக்கு. அந்தாண்டலேருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு அது பார்த்துக்கிட்டு இருந்தது. இவருக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு, என்னடா இது அப்படின்ட்டு நேராக தன்னுக்கு கைடுன்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா டாக்டரேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அவர்கிட்ட வந்து சொன்னார், சார் இது என்ன ஆச்சரியம் சார், அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னு சாவிதாரத்து வழியாக நான் அந்த பக்கத்துலேருந்து அது என்ன பண்ணுதுன்னு நான் பார்த்தேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி.